Hello friends, welcome to veettu thottam vlogs. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு நாள் தொடர்ந்து தோட்டத்தில் கொஞ்சம் நிறையாவே வேலை, அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடியோவே போட முடியல. என்னென்ன வேலைகள் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரமே, அதாவது அஞ்சரைக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விடுற வேலையெல்லாம் இருந்தது. ஏன்னா வெயிலுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா தண்ணி விடணும். ஒரு ஒன்பது மணி பத்து மணிங்கிலேயே நல்லா வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருது. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரமே எந்திரிச்சு வந்து தண்ணி வந்து மல்லிக்காட்டுக்கெல்லாம் தண்ணி விட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா பனியும் நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. குளிரும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அடிக்குது. ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆறரை ஏழு அந்த டைமில் தான் எந்திரிப்பேன். வாரத்தில் ஒரு ஆறு நாளுமே திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஸ்கூல் இருக்குது இல்லைங்களா, அதனால் அஞ்சே முக்கால் மேக்ஸிமம் ஆறு அரைகால் அதுக்குள்ளே எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா எட்டு எட்டே காலுக்கு தான் வந்து ஸ்கூல் பஸ் எல்லாம் வரும். அதனால் கொஞ்சம் அவசரம் இல்லாமல் செய்யலாம். அதனால இப்போ பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எந்திரிக்கிறதே கொஞ்சம் ரொம்ப ரேராக தான் இருக்குது. வேலை இருந்துச்சுன்னா மட்டும் எந்திரிக்கிறது. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் ரிலேட்டிவ் வீட்ஸ்க்கு வீட்டுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்குது. அதனால நம்ம காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மத்தியானம் வெயில் டைமில் எல்லா வே போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த முருங்கை மரம் வந்து பக்கத்தோட்டத்தில் இருக்கிற முருங்கை மரம். இந்த டைம் பார்த்திங்கன்னா நல்ல சீசன் போல் நிறைய காய்கள் வந்து வச்சுருக்கு. மரம் ஃபுல்லாக பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக காய்கள் வந்து எப்படி பிடிச்சிருக்குன்னு. பூவும் பாருங்கள் நிறைய இருக்குது. அந்த இலைகளை தவிர காயும் பூவும் தான் பிஞ்சு இந்த மூணு தான் பார்த்திங்கன்னா முருங்கை தலையை விட இதுதான் அதிகமாக இருக்குது. நிறைய வந்து பொறிக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க. தடத்தை ப ரோட்டு போகிறதுலையே வந்து இருக்குது. அப்பப்போ வந்து நிறைய பேர் எல்லாம் பு முறிச்சிட்டும் போவாங்க. கொஞ்சம் எத்தாததெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாமே முத்தி போயிருக்குது. அதுக்கப்புறம் இந்த தண்ணி விடுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு வாழைத்தார் வந்து ஒன்று பழுத்திருந்தது.
சனிக்கிழமை சாயங்காலமே பார்த்தேன். ஆனால் அது வந்து உள்ளே இருந்ததுனால வெட்ட முடியல என்னால், அதனால் அப்படியே விட்டுட்டேன். அதனால் ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா அந்த வாழை மரம் வந்து எல்லாம் வெட்டி கொடுத்தாங்க. ஒரே ஒரு தார் மட்டும் நல்லா பழுத்து, ஒரே ஒரு சீப் மட்டும் நல்லா பழுத்திருந்தது. அதுலேயுமே குருவிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பழத்தை எல்லாமே சாப்பிட்ருந்தது. பழுத்திருக்கிற பழத்தை எல்லாம் சாப்பிட்ருந்தது. ஒரு ரெண்டு மூணு பழம் தான் பார்த்திங்கன்னா சாப்பிடாம விட்டுருந்தது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கிற தண்ணி, கழுவுற தண்ணி எல்லாமே வரும். ஒரே ஒரு வாழைக்கன்று வச்சது. இப்போ பாருங்கள், சுற்றி எவ்வளோ பக்கக்கன்றுகள் வந்து இந்த இடத்துலையே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தார் வந்து இருக்குது. அப்படியே நீ தொடர்ந்து பார்த்திங்கன்னா பழுக்கறக்க ஆரம்பிச்சிரும். நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அதை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வாழை மரத்துக்கெல்லாம் பெரிய உரமோ எந்த பராமரிப்புமே இல்லை. நம்ம குளிக்கிற தண்ணி, அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுற தண்ணி எல்லாமே வந்து இந்த ஒரே இடத்துல வந்து சேர்றதுனால அந்த தண்ணியை மட்டும்தான் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து போகுது. வெயில் காலத்தில் கொஞ்சம் வாடுற மாதிரி இருக்கும். ஏன்னா தண்ணி வந்து பத்தாது, ரொம்ப அகலமாக பார்த்திங்கன்னா இருக்குது. அதனால அந்த டைமில் மட்டும் ஒரு வாரத்தில் ஒரு டைம் மட்டும் அந்த சுற்றி பாயாத இடத்துல மட்டும் தண்ணி வந்து ஊற்றி விடுவோம், அவ்வளோதான். மற்றபடி இதுக்கு பெரிய பராமரிப்பு ஒன்றும் கிடையாது. வாழை மரம் பழுத்தா மட்டும் பார்த்திங்கன்னா வெட்டி விடுறது. அப்பப்போ ரொம்ப வந்து சருகெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மூணு மாதத்துக்கு ஒருக்கா அந்த சருகு மட்டும் வந்து எடுத்து க்ளீன் பண்ணி விட்டுருவோம், அவ்வளோதான். இது பெரிய பராமரிப்பே இல்லாமல் நம்மளுக்கு தேவையான பழம் வந்து நம்ம வீட்டு தோட்டத்திலேயே வந்து கிடச்சிருது. இது வந்து எந்த ஒரு மருந்தோ எதுவுமே அடிக்கிறது இல்லை. அது வாக்கில் பார்த்திங்கன்னா அந்த கழுவுற தண்ணி, குளிக்கிற தண்ணி போகிற அதில் இருக்கிற சத்துக்கள் எடுத்துகிட்டு நம்மளுக்கு தேவையான வாழைப்பழம் வந்து நம்ம வீட்டிலையே வந்து காசு இல்லாமல் செலவு இல்லாமல் எடுத்துக்கிறோம். நம்ம வீட்டு தோட்டத்தில் இப்போ காய்கறிகள் எல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு ஒரு மாதமாக உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால எல்லாமே காஞ்சும் போச்சு. அதுக்கப்புறம் நான் தைப்பட்டம் வந்து ஆரம்பிக்கலை. இப்போ தான் கொஞ்சம் விதைகள் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே வந்திருக்கு, வாங்க பார்க்கலாம்.
நேரம் ஆகுது. எல்லாம் கரெக்டாக வந்திருக்குமா வெற்றி?
என்னென்ன
சாப்பிட்றக்கல்ல கொண்டா நீ கையக்கு இது கட் பண்ணிக்குவ.
இரு இரு சரி.
சாப்பிட்றதுக்கல்ல விதை.
ஆ விதை என்ன இப்படி போட்டு கொடுத்துருக்காங்க.
ம்
கட் கட்
விரு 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 விடு விடு கிளி போட்டு
சீடு
பச்சை கலர்ல என்னமோ இருக்கு.
அது கவரு, வெறும் கவரடாது.
என்னென்ன கொடுத்துருப்பாங்க.
இரு இரு பார்த்துக்கலாம், இதுக்கு ஒன்றும் இல்லை இல்லை.
நியூஸ் பேப்பர் படிங்க.
இரு வெற்றி, ஒவ்வொன்றா கிளிக்கலாம். மா இஞ்சி
என்ன இஞ்சி?
மா இஞ்சி.
மா இஞ்சி.
இந்த கல்யாணத்தில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஊறுகாய் ஒன்று வைப்பாங்க தெரியுமா?
ஆ ஆமாம்.
அது அது செய்கிறது இதில் தான் செய்வாங்க.
இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இது
ஓ.
மஞ்சள், நாட்டு மக்காசோளம்.
இங்க இருக்கு, வச்சிருங்க.
அடுத்து இரு இரு. அடுத்தது குடை மிளகாய். இது வந்து சிவப்பு வெண்டை. பரவாயில்ல, குவான்டிட்டி வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து வெள்ளை பாகல். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினோரு விதை இருக்குது.
பாவக்காய்.
பரவாயில்ல. இது என்ன முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி. இது கொஞ்சம் ஓகே. அடுத்தது இது நாட்டு தக்காளி. ஓகே. இது பிஞ்சு வெள்ளரியா? ஆ, பிஞ்சு வெள்ளரி. நினச்சேன் சில்லி. இது மட்டும் நாற்பது ரூபா. ஆனால் எண்ணி எண்ணி பார்க்கணும். இது இதோட செகண்ட் டைம் வாங்குகிறேன். போன டைம் வாங்கி முளைச்சது வீணாக போச்சு எல்லாம். இது வந்து கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லி.
மல்.
கொஞ்சம் போட்டு பார்த்து விதைய எடுத்துக்கலாம் அப்படின்னு
ம்.
One, two, three, four, five, six, seven, eight, nine, nine.
சொல்லிட்டு நல்ல மணமாக இருக்குமாமா. இதோட டென்.
Ten.
நம்ம என்ன ஆர்டர் போட்டோம் எல்லாமே வந்துருச்சான்னு பார்த்துக்கலாமா?
Mm.
ம்.
சூப்பர், எல்லாம் நல்லா முளைச்சோடான கடவுளே.
And bucket.
இது இப்படியே வச்சா வளர்ந்துரும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மண்ணில் பதிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா வந்துடும்.
ம்.
நல்லா ஃபஸ்ட்டு வந்து செட் பண்ணணும் மண்ணை. ஏன் சிரிக்கிற?
இன்னைக்கு
இந்த விதைகள் எல்லாமே நம்ம மாடித்தோட்டம் சச்சு வந்து இருக்காங்க இல்லைங்களா, யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட தான் வந்து வாங்கினேன். இது வந்து செகண்ட் டைமு. போன டைமு வந்து செரி டொமேட்டோ, அதுக்கப்புறம் நெய் மிளகாய், அப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு விதை வந்து வாங்கினேன். நெய் மிளகாய் வந்து நல்லாவே முளைச்சி வந்தது. நம்ம வந்து எடுத்து நெட்டி அதுக்கப்புறம் அது காஞ்சி போச்சு. இந்த டைமும் பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கேன். இந்த டைம் கண்டிப்பாக வந்து நடணும். ஆனால் இது வந்து கரெக்டான பட்டமாக என்னென்னு தெரில. யாராச்சும் வந்து தெரிஞ்சுது அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். நெய் மிளகாய் வந்து இந்த வெயில் காலத்தில் நடவு செய்யலாமா, தழைஞ்சு வருமா வராதா அப்படிங்கிறத. ஏன்னா விதை தான் வந்து வாங்கியிருக்கோம். அது வந்து விதை போட்டு முளைச்சி வரணும். விதை முளைக்கிறக்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். நெய் மிளகாய் பற்றி எனக்கு வந்து எதுவுமே தெரியாது. நார்மலாக நம்ம கடையில் வாங்குகிற மிளகாய் வந்து நல்லபடியாக வந்து வளர்த்து கொண்டு வந்துடுவேன். அதுக்கு வந்து பெரிய பராமரிப்பே இருக்காது. ரொம்ப நாளாக வளர்த்துருக்கிறதுனால அதுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே தேவைப்படாது. நெய் மிளகாய் பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. ஃபஸ்ட் டைம் வாங்கி போட்டு அது வீணாக போச்சு. இந்த டைம் வாங்கியிருக்கேன், பார்க்கலாம். யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு நெய் மிளகாய் பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சதுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விதையெல்லாம் போட்டு எல்லாமே வருதா என்னங்கிறத அந்த வரக்கூடிய வீடியோக்கெல்லாம் அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மாட்டு வந்து மூணு மாடு இருக்குது இல்லைங்களா, அதுகளுக்கு வந்து தீவனமெல்லாம் வேணும். நம்ம வந்து இது மக்காச்சோளமெல்லாம் போடவே இல்லை, விலைக்கு தான் வந்து வாங்கியிருந்தோம். அது வந்து எல்லாமே கொண்டு வந்து போட்டிருந்தாங்க. டிராக்டரை விட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து போர் வந்து போட்டுட்ருக்கோம். திங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஆள் வந்து வந்திருந்தாங்க. அப்புறம் காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளே போட்டுடலான்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கே வந்திருந்தாங்க. மூணு லோடு வந்து வாங்கியிருந்தோம். நான் கீழே ரெண்டு ஆள், மேலே வந்து போர் மேலே ஒரு ஆள் விட்டு மூணு பேருமே பார்த்திங்கன்னா எல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்து எல்லாம் அமுத்தியாச்சு.
ஏன்னா மழை காலத்தில் பார்த்திங்கன்னா வ வர தீவனம் வந்து வேணும். என்ன தான் நம்ம பச்சை தீவனம் வச்சுருந்தாலும் மழை காலத்தில் மாடுகளுக்கு பார்த்திங்கன்னா வர தீவனம் இருந்தால் தான் நம்ம மழை வர்ற டைமில் வந்து மாடுகளுக்கு வந்து தீவனம் சரியாக கொடுக்க முடியாது. அதுக்காக பார்த்திங்கன்னா வாங்கி இப்படி சீசன் டைமில் மட்டும்தான் இது வந்து கிடைக்கும். மற்றபடி இந்த மழை காலத்துலலாம் இந்த அளவுக்கு வந்து நல்லா பக்குவமாக வாங்கி அமுத்தி வைக்க முடியாது. அதனால் இப்போ வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த தை மாசி இந்த சமயத்தில் தான் வந்து அறுவடை பண்ணுவாங்க. அப்போ வந்து நம்ம விலை வந்து கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். பரவாயில்ல, மாடுகளுக்கு வந்து நல்லபடியாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த செலவை பார்க்கக்கூடாது. கரெக்டாக வாங்கி பக்குவமாக எடுத்து வச்சு இந்த மாதிரி ம நனையாமல் ஒரு ரெண்டு மூணு நாள் இந்த போரெல்லாம் போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த மேலே தகர ஷீட் இருக்கும், அது வந்து போட்டு விட்டுருவோம். இந்த வேலை பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு டைம் செய்கிறது தான். ஆனால் எவ்வளோ கஷ்டம்னு இந்த வேலை செஞ்சுருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அந்த மக்காச்சோள தட்டத்தில் பார்த்திங்கன்னா அவ்வளோ முழங்கிருக்கும். இது வந்து காலையில் நேரம் ஒரு வெயில் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு எட்டு, எட்டரை, ஒன்பது மேக்ஸிமம் அது வரைக்கும் தான் பார்த்திங்கன்னா பண்ண முடியும். ஆனால் நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரே நாளையில் எல்லா வேலையும் முடிக்கணும்னு பன்னெண்டு மணி வரைக்கும் அம்மா வேகாத வெயிலில் இந்த வேலையை வந்து செஞ்சிகிட்டு இருந்தேன். ஏன்னா திருப்பி திருப்பி வந்து இதுலேயே வர மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சமாக தான் இருக்குது. ஆளுகளும் பார்த்திங்கன்னா ஒரே நாளையில் எல்லா வேலையும் முடிச்சிடலாங்க, நாங்களும் வேறு பக்கம் போவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு முக்கி முக்கி பார்த்திங்கன்னா ஒரு வழியாக எல்லா தட்டையுமே ஒரு வழியாக போர் போட்டாச்சு. பார்க்குறக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதில் இறங்கி செய்யும்போது தான் தெரியும் அந்த வேலையோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது. யாராச்சும் இந்த வேலை செஞ்சுருக்கிறவங்க பார்த்துட்ருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away. I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away.
Yeah, I'm about to fade away. Cause every time I wake up I feel like it's Monday. Something's going wrong with all the chemicals up in my brain. All of a sudden I don't look at anything the same way. Gotta build up of my thoughts sitting in an ashtray. I'm sorry that I'm so inconvenient, okay. Just let me be me and I'll stay out of your way. I can see the way you look at me, I'm such a disgrace. I never really asked to be brought into this place.
You wanna love me? Well then baby I have a taste. All the highs and the lows, no you'll never be the same. I don't really wanna hurt you, but I can't control the pain. If you're sticking by my side, maybe we could be okay. Okay, okay, maybe you could be the change I need today. I promise that I've never felt this way. I really hope that you will choose to stay through all the pain.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away. As you fade away. As you fade away.
I think I need help, I'm going through hell. I fake like I'm fine, but I know you can't tell. Like nothing I felt, my mind overwhelms. I think that I'm broken, but I hope you can't help. I know I'm not perfect, but some days I feel far more worthless. Baby, you make me feel nervous. If I still have you, I have purpose. It's all worth it.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way.
I guess
you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away. As you fade away.
இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு என்டர்டெய்னிங்காக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய வீடியோக்கெல்லாம் நம்ம வாங்கின விதை எல்லாமே போட்டு இனி வந்து மாசி படத்தில் தான் வந்து நான் இந்த விதைகள் எல்லாமே போட்டு ஆரம்பிக்க போகிறேன். இனி வந்து தொடர்ந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அப்பப்போ அப்டேட் கொடுக்குறேன். வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க.